திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 272 திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 15. அத்வைதம் என்ற சொல் ந துவைத்தம் என்ற இரண்டு சொற்களின் கூட்டு என்று பார்த்தோம். நகாரமானது ஒரு சொல்லுக்கு முன்னே வரும்போது அது ஆறு விதமாக பொருள் தந்து நிற்கும். அந்த ஆறில் முதலாவது இன்மை, அதாவது அபாவம். எடுத்துக்காட்டாக ஸ்ருங்க என்ற சொல் கொம்பு என்று பொருள்படும். இதனை அஸ்ருங்கக என்று எடுத்துக்கொண்டால் அஸ்ருங்கக மனுஷ்யக என்று ஒரு வாக்கியம். இதனுடைய அர்த்தம் கொம்பு இல்லாதவன் மனிதன் என்பது ஆகும். மனிதனுக்கு எப்போதுமே கொம்பு இல்லை. எனவே அஸ்ருங்கக என்று இது அபாவம் என்கின்ற இன்மை பொருளை கொடுக்கின்றது அந்த முன்னே வருகின்ற நகாரம், அதாவது அகரம். இரண்டாவதாக தத் சாத்ருஷ்யம், அதாவது ஒரு புடை ஒற்றுமையும் ஒரு புடை வேற்றுமையும் உடையது. இதனை அண்மை பொருள் என்று சொல்வார்கள். உதாரணமாக அனஸ்வம் என்ற சொல். இது அஸ்வம் என்பது குதிரை. எனவே அனஸ்வம் என்பது குதிரை போன்று இருக்கின்ற ஆனால் குதிரையிலிருந்து வேறுபட்ட கழுதையை குறிக்கின்றது. கோவேறு கழுதை என்ற கழுதையை குறிக்கின்றது. எனவே இது அண்மை பொருள் பற்றி வருவது. மூன்றாவதாக வருவது தத் அந்யத்துவம். எடுத்துக்காட்டாக அனாகாஷக பூஹு என்று ஒரு சொற்றொடர். இதனுடைய பொருள் பூமி என்பது ஆகாயத்திலிருந்து வேறுபட்டது என்று, பூமி என்பது அனாகாஷக அன் ஆகாஷக என்று ஆகாயம் அல்லாதது, ஆகாயத்திலிருந்து வேறுபட்டது என்ற பொருளிலே இது இந்த தத் அந்யத்துவம் என்ற முறைமையிலே வருகின்றது. நான்காவதாக குறைவு, உள்ளதில் குறைவு, தத் அல்பதா. உதாரணமாக அனுதரா என்றால் அனுதரா கன்யா என்றால் இங்கே வருகின்ற அனுதரா என்பது உதரம் அனுதரம் என்று வந்து வயிறு என்பது சிறிய வயிறு என்று பொருள் தந்து சிறிய வயிறு இடையினை உடையவள் கன்னி என்று பொருள் தருகின்றது. இதிலே நகாரம் உதரம் என்கின்ற வார்த்தையோடு சேர்ந்து அனுதரா என்று வரும்போது வயிற்றில் இன்மையை காட்டாமல் அது சிரித்திருப்பதை, சிறியதாக இருப்பதை காட்டுவதால் இது தத் அல்பதா என்ற பொருளிலே வருகின்றது. ஐந்தாவதாக தத் அப்ரசஸ்தம், அதாவது பெருமையோ அதிகமோ இன்மை. உதாரணமாக அமராகா தேவாகா இதனுடைய பொருள் தேவர்கள் மரணம் இல்லாதவர்கள் என்று அர்த்தம். அமரக என்பது மரணம் இல்லாதவர்கள் என்ற பொருளை தருகின்றது. ஆனால் தேவர்களுக்கும் கூட மரணம் என்பது உண்டு. அப்படியிருந்தும் ஏன் அவர்கள் அமரர் என்று அழைக்கப்படுகின்றார்கள் என்றால், மனிதர்களை நோக்கும்போது அவர்கள் அதிக வாழ்நாள் உடையவர்கள், அதிக ஆயுள் உடையவர்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் அமரர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். ஆறாவதாக வருவது விரோதம், மறுதலை பொருள். உதாரணமாக அபுண்ணியம். இதிலே புண்ணியம் என்பதற்கு முன்னே நகாரம் வந்து அபுண்ணியம் என்று ஆகி இது புண்ணியத்தின் எதிர்மறையாகிய பாவத்தை குறிக்கின்றது. இவ்வாறு ஒரு சொல்லின் முன்னே நகாரம் வந்து சேரும் என்றால் அதிலே இருக்கின்ற நகர மெய்கெட்டு அகரம் மட்டும் அந்த சொல்லோடு சேர்ந்து ஆறு விதமான பொருளை தரும். தத் அபாவம், தத் சாத்ருஷ்யம், தத் அந்யத்வம், தத் அல்பதா, தத் அப்ராசஸ்தியம், தத் விரோதக என்று இந்த ஆறு பொருட்களை தரும். என்றாலும் இந்த ஆறு பொருட்களிலே மிக முக்கியமானவை மூன்று. அவை அண்மை, இன்மை, மறுதலை என்ற மூன்று பொருட்கள். இனி அத்வைதம் என்று துவைதம் என்பதற்கு முன் நகாரம் வந்து அத்வைதம் என்று வருகின்றதே, இதற்கு மேலே சொன்ன ஆறு பொருள்களிலே மிக முக்கியமான மூன்று பொருள்களை எடுத்துக்கொண்டு மூன்று ஆச்சாரியர்கள் இந்த அத்வைதம் என்பதற்குரிய அர்த்தத்தை வழங்கி இருக்கின்றார்கள். இதிலே அத்வைதம் என்பதற்கு இன்மை பொருள் தத் அபாவம் என்ற பொருளை எடுத்துக்கொண்டு அத்வைதம் என்பது இரண்டு இல்லாதது என்று பொருள் கொண்டார்கள் மாயாவாதிகள். இரண்டு இல்லாதது என்றால் ஒரு பொருள் மட்டுமே இருக்கின்றது, அது தவிர்த்து இரண்டாவதாக எண்ணப்படும் பொருள் எதுவுமே இல்லை என்பது அத்வைதம் என்பதற்கு இவர்கள் கொண்ட பொருள். அடுத்ததாக பாஞ்சராத்திரிகளும் சிவாத்வைத சைவர்களும் கூட இன்மை என்றுதான் பொருள் கொள்வார்கள், ஒன்று என்று பொருள் கொள்வார்கள். ஆனாலும் பரபிரம்ம பொருளுக்கு சக்தி சங்கல்பம் முதலிய குணங்கள் உபனிஷதங்களிலே கூறப்பட்டு இருக்கின்றன. அந்த குணங்களை செயற்கை என்று சொல்வது பொருந்தாது. செயற்கை என்பது வேற்று பொருள்களின் சம்பந்தத்தால் வருவது. எனவே அப்படி எடுத்துக்கொண்டால் அது ஒன்று என்ற பொருளோடு முரணும். அதோடு பசுபாசங்கள் உண்டு என்றும் உபனிஷத்துகளிலே கூறப்படுகின்றன. எனவே அவற்றோடு முரணி கேவலாத்வைதம் என்று சொல்வது பொருந்தாது என்று விளக்கம் சொல்லி, எனவே தன்னோடு இயைபுடைய பசுபாசங்களாலும் தன் குணங்களாகிய சக்தி சங்கல்பம் முதலியவற்றாலும் விசேஷிக்கப்பட்டு விசிஷ்டமாய் நின்ற பரபிரம்மம் அது இரண்டு இல்லை ஒன்று என்பது இதுதான் அத்வைதம் என்ற சொல்லுக்கு பொருள் என்று கொண்டார்கள் விசிஷ்டாத்வைதிகளும் சிவாத்வைத சைவர்களும். இப்படி விசிஷ்டாத்வைதம் சொல்கின்ற பாஞ்சராத்திரிகள் பேதாபேதவாதம் என்கின்ற கொள்கையை உடையவர்கள். மேலே பார்த்த கேவலாத்வைதம் சொல்பவர்கள் அபேதம் என்கின்ற கொள்கை உடையவர்கள். இனி பேதம் என்ற மறுதலை பொருள் கொண்டவர்கள் இரண்டு, இரண்டின் மறுதலையாகிய ஒன்று என்று பொருள் கொள்வார்கள். அவ்வாறு கொள்ளவே அந்த ஒன்றின் மறுதலையாகிய இரண்டாவதும் உண்டு என்பதற்கு இழுக்கு இன்மை. எனவே அத்வைதம் என்பது த்விதம் துவைத்தம் என்ற பொருளையே கொடுக்கும் என்று சொல்வார்கள். இந்த பேதவாதிகள் அத்வைதம் என்ற சொல்லுக்கு மறுதலை பொருள் கொண்டார்கள் என்று பார்த்தோம். உதாரணமாக அநீதி அதர்மம் என்பது போல மறுதலை பொருள் கொண்டு முதல்வனும் உயிர்களும் ஒளியும் இருளும் போல மறுதலை பொருட்கள் என்று சொல்வார்கள். அநீதி என்பது நீதியின் மறுதலை. நீதி என்ற ஒன்று இருந்தாலன்றி அநீதி என்பதை இன்னது என்று சொல்ல முடியாது. எனவே மறுதலை பொருள் கொள்ளும்போது நீதியும் உண்டு அநீதியும் உண்டு என்பது பெறப்படும். எனவே அத்வைதம் என்ற சொல்லுக்கு மறுதலை பொருள் கொண்டால் துவைத்தமும் உண்டு, அதன் மறுதலையாகிய ஏக்கமும் உண்டு, அதாவது உயிர்களும் உண்டு முதல்வனும் உண்டு. இந்த இரண்டும் இருளும் ஒளியும் போல பேதமே என்பது இவர்களினுடைய கருத்து, பேதவாதிகளினுடைய கருத்து. இதில் முக்கியமான விஷயம் என்ன என்றால், அபேதவாதிகளும் பேதாபேதவாதிகளும் பேதவாதிகளும் இவர்கள் மூன்று பேரும் அத்வைதம் என்ற சொல்லுக்கு இருக்கின்ற பொருள் எத்தனை என்பது பற்றி விளக்கம் கண்டார்கள். பொருள் ஒன்று என்பதுதான் என கொண்டு தத்தம் மதங்களோடு முரணாமை பொருட்டு கேவலம் என்றும் விசிஷ்டம் என்றும் மறுதலை என்றும் அடைக்கூட்டி அத்வைதத்திற்கு விளக்கம் கண்டார்கள். உண்மையில் அத்வைதம் என்ற சொல்லுக்கு பொருள் ஒன்று என்று அர்த்தம் கொள்வது பொருந்தாது. ஒன்று என்பது பொருள் என்றால் அதனை ஏகம் என்று சொன்னால் மட்டும் போதும், அத்வைதம் என்று சொல்ல தேவையில்லை, அது சொல்லாமலே விளங்கும். ஆனால் ஏகம் ஏவ அத்விதீயம் என்ற வாக்கியத்திலே ஏகம் என்பது பொருள் ஒன்றே என்பதை குறிக்கும். அப்படியென்றால் அடுத்து வருகின்ற அத்வைதீயம் என்பதும் பொருள் ஒன்றே என்று கொண்டால் ஏகம் என்று சொல்லும்போதே பொருள் ஒன்று என்பது விளங்கிவிட்டது. அதற்கு அடுத்தபடியாக மறுபடியும் அத்விதீயம் என்று சொல்ல தேவையில்லை. ஒரே பொருளை தருகின்ற இரண்டு சொற்களையும் சேர்த்து கூறுவது என்பது வெற்றென தொடுத்தல் என்ற குற்றமாக முடியும். மேலும் அபேதவாதிகள் கூறுவது போல பொருள் ஒன்றுதான் என்று கொண்டால் அந்த பொருள் தன்னைத்தானே ஒரு பொருள் என கருதுதல் மிகை என்கின்ற குற்றமும் வந்துவிடும். அதோடு கூட இருக்கின்ற பொருள் ஒன்றுதான் என்று ஒரு வாக்கியம் இருக்கின்றது என்றால் அப்படி சொல்லும் பொருள் என்ன, அப்படி சொல்கின்ற பொருள் சுட்டுகின்ற பொருள் என்ன என்று சொல்கின்ற பொருள் ஒன்று, அது சொல்லப்படுகின்ற பொருள் ஒன்று என்று இரண்டு பொருள் இருக்கின்றது என்று ஆகிவிடும். அதோடு மட்டுமல்ல, துவைத்தம் என்பது எண்ணிக்கையை குறிக்கின்றது. எண்ணிக்கையை குறிக்கின்ற பெயருக்கு முன்னே நகாரம் வந்தால் அது அண்மை பொருளைத்தான் குறிக்கும். அதாவது தத் சாத்ருஷ்யம் என்ற பொருளைத்தான் குறிக்கும் என்பது மரபு. மற்றைய சொற்களின் மேல் வந்த நகாரம் இன்மை மறுதலை பொருட்களையும் உணர்த்தி நிற்கலாம். ஆனால் எண்ணிக்கையை குறிக்கின்ற பொருள்களின் மேல் வந்த நகாரம் இன்மை பொருளையோ மறுதலை பொருளையோ உணர்த்தி நிற்றல் வழக்கத்தில் இல்லை. அது அண்மை பொருளைத்தான் உணர்த்தி நிற்கும். எடுத்துக்காட்டாக ஏகம் என்ற சொல் அது ஒன்று என்பதை குறிக்கும். இது நகாரத்தோடு கூடி அநேகம் என்று வரும். அநேகம் என்ற சொல் ஏகத்தின் இன்மையையோ மறுதலையையோ குறிக்காமல் ஏகம் அல்லாததாய் ஆனால் ஏகத்தை தன்பால் கொண்டிருக்கும் பல என்கின்ற பொருள்பட நிற்கும். அநேகம் என்பதற்கு பல என்று பொருள். பல என்றால் அது ஏகம் அல்லாதது, ஆனால் அதாவது ஒன்று அல்லாதது, ஆனால் ஒன்று என்பதை தன்னிடத்திலே கொண்டிருப்பது, அதுதான் அநேகம், அதுதான் பல. எனவே இப்படி எண்ணிக்கைக்கு முன்னே நகாரம் வந்தால், எண்ணிக்கையை குறிக்கின்ற சொல்லுக்கு முன்னே நகாரம் வந்தால் அது அண்மை பொருளைத்தான் உணர்த்தி நிற்கும். அதனால்தான் இந்த அண்மை பொருள் என்பதை ஒரு புடை ஒற்றுமையும் ஒரு புடை வேற்றுமையும் உடையது என்று பொருள் சொல்கின்றார்கள். அநேகம் என்பதிலே இருக்கின்ற ஒற்றுமை என்பது அது ஏகத்தை தன்பால் கொண்டிருப்பது. இதிலே இருக்கின்ற வேற்றுமை என்பது இது பலவாக இருப்பது. எனவே எண்ணிக்கை பெயர் மேல் வந்த நகாரம் அது இன்மை மறுதலை முதலிய பொருள் மேல் நிற்பதற்கு உதாரணமும் இல்லை. அதே போன்று இங்கே அத்வைதம் என்ற சொல்லை எடுத்துக்கொண்டால் துவைதம் என்பது எண்ணிக்கையை குறிக்கின்றது. இது அண்மை பொருளை உணர்த்தி பொதுமையாக நிற்கும் என்பது பெறப்படுகின்றது. எனவே அத்வைதம் என்ற சொல் இரண்டு அன்று என வேற்றுமைப்படாமையை குறித்து நிற்கின்றது. வேற்றுமைப்படாமல் இருத்தல் என்பது இது சிவம், இது ஆன்மா என்று பிரித்தறிய முடியாத நிலை. எனவே ஒற்றிற்று நிற்றல் என்பது பெறப்படும். தன்மையால் இரண்டாக இருப்பது வேற்றுமை, கலப்பால் ஒன்றாக இருப்பது ஒற்றுமை. அதாவது உயிர்களும் இறைவனும் இவர்கள் தன்மையினால், அதாவது லட்சணத்தினால் வேறு வேறு பொருள்கள். ஆனால் இருவரும் எப்போதும் கலந்தே இருப்பதால் அது ஒன்றாக இருக்கின்ற தன்மை, அது ஒற்றுமையை குறிக்கின்றது. இப்படி ஒருபுடை வேற்றுமையாகவும் ஒருபுடை ஒற்றுமையாகவும் இருப்பது அது என்று அத்வைதம் என்பதற்கு தத் சாத்ருஷ்யம் என்ற அண்மை பொருளை எடுத்துக்கொண்டால்தான் அது மிகச்சரியான பொருளை தரும். எனவே கலப்பினால் ஒன்றாகவும் பொருள் தன்மையால் இரண்டாகவும் இருக்கின்ற அது, அதனால்தான் அதனை பிரிவரும் அத்துவிதம் என்று ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் அருளினார்கள். எனவே இரு பொருள்களும் கலப்பினால் ஒன்றாகவும் தன்மையால் வேறாகவும் உயிருக்கு உயிராய் செலுத்துவதால் உடனாதலும் பெறப்படும். இவ்வாறு அத்வைதம் என்ற சொல் அண்மை பொருள் பற்றி மூன்றுக்கும் பொதுவாய், அதாவது பேதத்திற்கும் அபேதத்திற்கும் பேதாபேதத்திற்கும் பொதுமையாய் நிற்கும். அது பற்றி தத்துவமசி முதலான மகா வாக்கியங்களை கேட்டபோது அது என்பது ஒரு பொருள், நீ என்பது ஒரு பொருள், எனவே ஒரு பொருள் மற்றொரு பொருளாவது எப்படி என்ற ஐயத்தை நீக்குவதற்காக தத்துவம் அசி என்ற மகா வாக்கியம் எழுந்தது என்று கொள்ளப்படும். எனவே அது இது ஆவதற்கு ஏதுவாக அந்த இரண்டிற்கும் உள்ளே இருக்கின்ற சம்பந்த விசேஷத்தை உணர்த்துவதுதான் அத்வைதம் என்ற சொல் ஆகும். எனவே அத்வைதம் என்பதற்கு கேவலம் என்றோ விசிஷ்டம் என்றோ மறுதலை என்றோ இப்படி ஏதோ ஒன்றால் விசேஷிக்கப்பட்டு நின்று பொருள் உணர்த்தாமல் சுத்தமாய் நின்று பொருள் உணர்த்துவதனால் சுத்தாத்வைதம் என்ற பெயர் வழங்கப்படுகின்றது சைவ சித்தாந்தத்திற்கு. இங்கே சுத்தம் என்பது எந்த ஒன்றாலும் விசேஷிக்கப்படாமல் நிற்கின்ற நிலை என்று பொருள். எனவே அத்வைதம் என்பது முதல்வனுக்கும் உயிர்களுக்கும் இடையே இருக்கின்ற சம்பந்த விசேஷத்தை உணர்த்துகின்ற சொல். இவ்வாறு அத்வைதம் என்பது பேதம், அபேதம், பேதாபேதம் என்ற மூன்றுக்கும் பொதுவாய் நிற்கின்ற சம்பந்தம் என்பது பெறப்படும். அதோடு கூட பேதவாதிகளும் அபேதவாதிகளும் பேதாபேதவாதிகளும் தாங்கள் கொள்கின்ற அந்த அர்த்தத்திற்கு உதாரணங்களையும் கூறி விளக்குகின்றார்கள். அந்த உதாரணங்களும் எவ்வாறு மறுக்கப்பட்டு அத்வைதம் என்பதற்கு சரியான உதாகரணம் எவ்வாறு காட்டப்படுகின்றது என்பதையும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.